அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் அல்லாஹ்வுடைய இல்லமான மதரசாவில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல் அல்லாஹு தாலா இரையச்சமுடைய ஈமான் கொண்ட மக்களுக்காக தயார் செய்து வைத்துள்ள அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நம் அனைவரையும் நம் குடும்பத்தார்கள் அனைவரையும் உலக முக்மீன்கள் அனைவரையும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ஈதுல் அல்ஹா ஈகை திருநாளுடைய ஒரு பெருநாள்ல நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல நம்மளுடைய அன்வாருல் ஹுதா மதரசா சார்பாக உங்கள் அனைவருக்குமே ஈதுல் அல்ஹா ஈகை திருநாளுடைய நல்வாழ்த்துக்களை தெரி தெரிவிச்சுக்கிறோம். ஈத் முபாரக் எல்லாருக்குமே. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இன்றைய நாள் எல்லா சந்தோஷத்தையும் வளங்களையும் நலங்களையும் எல்லா ஹைரு பரக்கத்துகளையும் அல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம் உலக மக்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். ஈதுல் அல்ஹா ஈகை திருநாளுடைய கதாநாயகராக இருக்கக்கூடியவர்கள் தான் இப்ராஹிம் ஸல்லல்லாஹு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று எல்லா மிம்பர் மேடைகளிலும் எல்லா உலமாக்களுடைய வாய்களிலும் வரக்கூடிய ஒரே பெயர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக வரலாறுகளை குறித்து தான் அவர்கள் பேசுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவங்களுடைய வரலாற்றுல ஒரு நான்கு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் அவங்க சொல்லும் பொழுது என்னுடைய மார்க்க தந்தை உங்களுடைய மார்க்க தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அல்லா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ரொம்ப சிலாகித்து சொல்லுவாங்க. அதனால நம்மளுடைய மார்க்க தந்தையிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நான்கு பாடங்களை குறித்து நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். முதல் இது என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு அழகான சிறப்பு பெயர் தான் ஹலீலுல்லா, அல்லாஹுடைய நண்பர். அல்லாஹுடைய நண்பர். ஏன் அல்லாஹுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான ஒரு உறவை நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கா அப்படின்னா ஒண்ணு புரிஞ்சுக்கிறணும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் நண்பனா தேர்ந்தெடுக்கல, அல்லாஹ் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நண்பனாக தேர்ந்தெடுத்தான். ஏன் தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு சொன்னா உலமாக்கள் அழகான காரணம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவாங்க, நண்பனி நண்பனின் அடி வலிக்காதாம், நண்பனின் அடி வலிக்காது. அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும், ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய நண்பன், இப்ப அந்த அல்லாஹ் எவ்வளவு அடி அடிச்சாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்யல, வலிக்கல. அந்த சோதனையை ஏத்துக்கிட்டாங்க. அந்த சோதனையிலிருந்து மீட்சி பொறுமை காத்தாங்க, அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டாங்க. அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா நண்பனாக ஏற்றுக்கொண்டான். அதனால நம்ம அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அவருடைய அன்பையும் அவர்களுடைய அவனுடைய நட்புறவையும் பெறணும் அப்படின்னு சொன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனையில முடிந்தளவு இல்ல முயற்சி செஞ்சு இன்ஷால்லா நம்ம என்ன செய்யணும், அந்த சோதனையிலிருந்து பொறுமையாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதனால தான் சோதனையின் போது ஓதிய ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் என்கின்ற அற்புதமான தாரக மந்திரத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ம எல்லோருக்குமே கற்றுக் கொடுக்கிறாங்க. அதனால இன்றைய ஈதுல் அல்ஹா தியாக திருநாள்ல அந்த தாரக மந்திரத்தை அதிகமா சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும், ஏன்னா சோதனை இல்லாம இந்த உலகத்துல அல்ல நம்மள நம்ம ஜெயிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்கு. பொருளாதாரத்தை கொண்டு, ஆரோக்கியத்தை கொண்டு, உறவுகளை கொண்டு, குடும்பங்களை கொண்டு எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் தஆலா சில நேரத்துல மாறி மாறி கொடுத்து கொண்டுதான் இருப்பான். அந்த நேரத்துல சொல்லக்கூடிய வார்த்தை தான் ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல். யா அல்லாஹ், எனது நிலைமை உனக்கு தெரியும், ஏன்னா எனது நிலைமை உனக்கு தெரியும், நீ தான் எனக்கு பாதுகாவலன், நீ தான் எனக்கு பொறுப்பாளன், நீ தான் எனக்கு உதவியாளன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். இது முதல் படிப்பினை. இரண்டாவது படி படிப்பினை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பு பெயர் ஹனீஃபு முஸ்லிமா. ஹனீஃபும் முஸ்லிமா, முழுமையாக கட்டுப்பட்ட பியூர் முஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அற்புதமான பெயர் சொல்லுவான். அல்ஹம்துலில்லாஹ், நாமும் இன்ஷா அல்லாஹ், ஏன்னா நம்மளுடைய மார்க்க தந்தையுடைய வழியில நாம் இருக்கிறதுனால நாமளும் இன்ஷா அல்லாஹ் முழுமையான ஒரு தூய்மையான இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளணும். ஏன்னா சில நேரம் அல்லாஹுடைய கட்டளையை மறு மறுத்தும், சில நேரம் அல்லாஹுடைய கட்டளைகளை மறந்தும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதல்ல, முழுமையாக இஸ்லாம் என்கின்ற அந்த தாரக அந்த உன்னதமான மார்க்கத்துக்குள்ள வந்த நாம் எல்லா சட்ட திட்டங்களையும் ஏற்று நடக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சில நேரம் ஏற்று, சில நேரம் அதை வந்து கைவிட்டு, சூழ்நிலைக்கு தக்க நம்மளை வந்து நம்ம சட்டத்தை மாத்திக்கிட்டு நம்மளுடைய இஷ்டத்துக்கு வாழ்வதற்கு இந்த இஸ்லாம் மார்க்கம் கிடையாது. அதனால இஸ்லாமுடைய முழு சரி ஷரீஅத்துடைய சட்ட திட்டத்தையும் நல்ல முறையில் பின்பற்றுவதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய இரண்டாவது பாடம். அதுதான் ஹனீஃப முஸ்லிமா என்று சொல்லி அல்லாஹ் தஆலா முழுமையான கட்டுப்பட்ட முதல் முஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பேர் சொல்றான். அதே போல மூன்றாவது சிறப்பு தான் காணித்தல் இல்லா அப்படின்னு சொல்லுவான். காணித்தல் இல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்றாவது சிறப்பு தான் காணித்தல் இல்லா. காணித்தல் இல்லான்னா அல்லாஹ்வுக்காக முழுமையாக நிறைய நேரம் நின்று வணங்கக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தொழுகையும் அழுகையும் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்க நெருப்பு குண்டத்துல போட்டு இருக்கும் பொழுது கூட அவங்க செஞ்ச அமல் என்ன? தொழுகை தான். சுப்ஹானல்லாஹ். அதனால அந்த தொழுகையில காணித்தா இருப்பாங்களா, அதாவது குனூத் என்கின்ற வார்த்தையில வருவதுதான். என்ன அர்த்தம்? நின்று நிலையாக நிதானமாக நிறைவாக நிரந்தரமாக தொழக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனால நம்மளுடைய தொழுகையில கொஞ்சம் நேர்த்தி இருக்கணும், நம்மளுடைய இபாதத்துல கொஞ்சம் நிரந்தரமான ஒரு இபாதத்தா இருக்கணும். ஏதோ சில நாள் நம்ம தொழுதோம், சில நாள் நம்ம குர்ஆன் ஓதணும், நம்ம வந்து சில சுன்னத்தான நோன்புகள் சில நாட்கள் கடைபிடிச்சோங்கிறது மட்டும் இல்லாம நம்ம எந்த அமல் செஞ்சாலும் நிரந்தரமாக, குறைவா செஞ்சாலும் என்ன செய்யணும், நிரந்தரமா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சொல் வந்து குர்ஆன்ல இடம்பெறக்கூடிய அந்த சொல்ல ஒவ்வொரு தொழுகையுடைய ஆரம்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக எனது தொழுகையும் எனது குர்பானியும் எனது வாழ்வும் மரணமும் அல்லாஹ்விற்கே உரியது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இபாதத்தை நிரந்தரமாக காணித்தல் இல்லா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிரந்தரமாக வைக்கக்கூடியவங்களா இருக்கணும். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் என்னன்னா அபுதன் ஷக்கூரா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நான்காவது படிப்பினை என்ன? அபுதன் ஷக்கூரா. என்ன அர்த்தம்? நன்றியுள்ள அடியார்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க.
என்ன எவ்வளவு நன்றி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னெல்லாம் நியமத்தை கொடுத்தாங்களோ, எந்த அளவுக்கு தன்னுடைய தொண்ணூறு வயதிற்கு அப்புறம் கொடுக்கப்பட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா எனக்காக கொடுத்துடு அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்யறாங்க, அவங்க கொடுக்க முன் வர்றாங்க. சுபஹானல்லாஹ், அதுதான் ஷக்கூர், அதுதான் நன்றி செலுத்துதல். இப்ப நமக்கு கொடுத்த அல்லாஹு தாலா கொடுத்த பொருளாதாரம், ஆரோக்கியம், நேரம், வாழ்வு, வயது எல்லாமே அல்லாஹ் கொடுத்த நிஅமத். அந்த நிஅமத்தை அவனுக்காக செலவழிக்கக்கூடியவங்களா இருக்கணும். அதுதான் ஷாக்கி அபிதன் ஷக்கூரா என்று சொல்லக்கூடிய நன்றியுள்ள அடியாருக்கான அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நான்கு நற்குணத்தையும் இந்த நான்கு படிப்பினையையும் இந்த நான்கு நல்ல ஒரு விஷயத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாக வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடமாக இருக்குது. இதோ ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் இருக்கக்கூடிய நாம் இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில அவனுக்கு முழுமையான கட்டுப்பட்ட முஸ்லீம்களாக இருக்க வேண்டும், அவனுக்கு அஞ்சிய முஸ்லீம்களா இருக்கணும், அவனுக்கு முழுமையான ஆஹ், வழிபடக்கூடிய முஸ்லீம்களா இருக்கணும், அவனுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். நம்மளால் முடிஞ்ச தியாகத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று குர்பானியின் கொண்டு நாம் என்ன செய்யறோம், அல்லாஹ்வுக்காக சமர்ப்பிக்க போறோம். அந்த குர்பானி கொடுக்கும் பொழுது நாம் உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒரே விஷயம் தக்வா மட்டும்தான், இரையச்சம் மட்டும்தான் நம்மளுடைய உள்ளத்துல இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்ல அனைத்து கைது பரக்கத்துகளையும் கொடுத்து அந்த குர்பானியுடைய ஆட்டின் ரோமம் அளவுக்கல்ல, அதை விட அதிகமாக நன்மைகளை நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. இரையச்சத்தோடு குர்பானி கொடுக்கக்கூடிய உள்ளத்தையும் கொடுத்து அல்லாஹ் தஆலா முழுமையாக அந்த குர்பானியை கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் வ யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும். அல்லாஹ் எம்மையும் உங்களையும் கபூல் செய்து கொண்டு எம்மையும் உங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.